West Indies கிரிக்கெட்டோட T20 ஜாம்பவானான டுவைன் பிராவோ T20 cricket மொத்தமாக ரிட்டையர் ஆகியிருக்காரு. அவர் 2021இல் T20 இன்டர்நேஷ்னல்லேருந்து ரிட்டையர் ஆனார். அதுக்கப்புறம் T20 உலகம் பூரா விளையாடிட்டு இருந்தார். சிஎஸ்கேக்கு போன வருஷம் பவுலிங் கோச்சாக ஆனார். அதுக்கப்புறம் இந்த வருஷம் அவங்க ஊரில் நடக்கிற சிபிஎல்லோட ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் இன்ஜுரி ஆகி T20 டோர்னமெண்ட்டில் பாதியிலேயே டோட்டல் ரிட்டையர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. டுவைன் பிராவோ பொறுத்த வரைக்கும் அவர் T20 பரவ ஆரம்பித்தப்ப இருந்தே எல்லா ஊர்லேயும் போய் T20 விளையாட ஆரம்பித்தார். முக்கியமாக இந்தியன் ப்ரீமியர் லீக்கில் எடுத்தால் மும்பை இந்தியன்ஸ்க்கு 2009, 2010க்கு விளையாண்டார். முக்கியமாக மும்பை இந்தியன்ஸ்க்கு கைரன் பொலார்டு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தது DJ Bravo தான். அதுக்கப்புறம் சிஎஸ்கேக்கு போன DJ Bravo அங்கே ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸும் ஒரு லெஜெண்டரி கேரியரும் வச்சுருந்தார். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2-3 டைம் பர்பிள் கேப்பும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 17 டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்காரு T20யில். அவர் ஐபிஎல் மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் ப்ரீமியர் லீக், ஆஸ்திரேலியாவோட பிக் பாஷ் லீக், பாகிஸ்தானோட பாகிஸ்தான் சூப்பர் லீக்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் மொத்தமாக 17 T20 title ஜெயிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் T20 கிரிக்கெட்டில் அதிக விக்கெட் எடுத்த பவுலரும் இவர் தான். மொத்தமாக T20 கிரிக்கெட்டில் 582 மேட்ச் ஆடி 631 விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங்லேயுமே க்ளோஸ் டு 7000 ரன் அடிச்சிருக்காரு. T20 கிரிக்கெட்டோட ஒன் ஆஃப் the legendary பிளேயர்னே சொல்லலாம் டிவைன் பிராவோவை. 2 டைம் T20 world cup சாம்பியனாகவும் இருந்த DJ Bravo இப்போ பிளேயிங் கரியருக்கு அப்புறம் பவுலிங் கோச்சாகவும் ஹெட் கோச்சாகவும் அவரோட வேலையை கண்டினியூ பண்ண போகிறாரு. அவர் வேர்ல்டு ஃபுல்லாக ஷாருக் கானோட நைட் ரைடர்ஸ் டீமுக்கு தான் விளையாடுறாரு. அதனால் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற எல்லா நைட் ரைடர்ஸ் டீமுக்கும் அவர் வந்து பவுலிங் கன்சல்டன்ட், ஹெட் கோச்சாக பதவியேற்க போகிறாரு. தன்னோட T20 playing கரியரை முடித்த டுவைன் பிராவோ அவரோட கோச்சிங் கரியரை எப்படி பண்ணுறாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.